ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள் இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பதிவை வந்து உங்க கைக்கு வரும் பொழுது எல்லா மாற்றமும் எல்லா வளங்களும் உங்களுக்கு கிடைக்கணும் இறைவனர்களால் சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேங்க ஏன்னா ஒரு நல்லவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தணும் தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேன் ஏன்னா பெரும்பாலானோர் எனக்கு கமெண்டில் போட்டிருக்கீங்க நீங்கள் சொல்கிறது எல்லாம் சரியாக இருக்குது சரியான அமைப்பில் இருக்குது அப்படின்னுட்டு வெளிநாட்டில் வாழக்கூடிய தமிழர்கள் கூட எனக்கு வந்து நீங்கள் கமெண்ட் போடுறீங்க அதெல்லாம் ரொம்ப பெரிய மகிழ்ச்சியாக இருக்குதுங்க மன மகிழ்ச்சின்றது எதுவுமே காசு கொடுத்து வாங்க முடியாதுங்க மன மகிழ்ச்சியை வந்து இதை மாதிரியான செயல்களால் ஒரு மனசு சந்தோஷப்படுதுன்றது பெரிய எனக்கு இறைவன் கொடுத்த ஒரு வரமாக தான் நான் நினைக்கிறேன் நீங்கள் எல்லாம் எனக்கு சப்போர்ட் பண்ணுறது எனக்கு அத்தனை அளவுக்கு வந்து மகிழ்ச்சியை கொடுக்குது வாழ்க்கையில எனக்கு உங்களோட உறவுகள் இருக்கு இத்தனை உறவுகள் என்னுடன் இருக்கிறாங்கன்னும் பொழுது எனக்கு அவ்வளோ பெருமிதமா இருக்குதுங்க அதே போல் இந்த பதிவின் மூலமாக உங்க வீட்டுக்கு வர்றது அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இப்ப நான் வந்து நேரடியாக வர முடியலனாலும் இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு நான் வந்து ஒரு நல்லது நடந்தா போதுங்க இந்த பதிவை பார்த்து ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டால் உங்கள் வாழ்வில் அது தாங்க சிறப்பு வாய்ந்த ஒன்றா இருக்கும் அதனால் இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு எல்லா வகையிலும் அனுகிரகத்தை இறைவன் ஏற்படுத்தி கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த பதிவை போடுறேங்க இந்த பதிவானது ராசிக்காரர்களுக்கான பதிவுங்க இந்த பதிவின் மூலமாக ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட்டு என்ன நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க விருச்சகத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் அவர் எப்பயுமே உங்களுக்கு வேகமாக தான் இது நாள் வரைக்கும் வச்சிட்டு இருக்காங்க இது ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு நன்மை விளைத்தாலும் ஒரு சில இடங்களில் உங்களுக்கு அதுவே உங்களுக்கு சவாலாக மாறிடுதுங்க சில விஷயங்களை கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக செஞ்சா தப்பிச்சுக்கலாம் ஆனால் நாம என்ன பண்ணுவோம் வேகமாக தான் எல்லா வேலையும் செஞ்சு முடிக்கிறதா நினச்சிக்கிட்டு சில இடங்கள்ல மாட்டிக்கிறதா பிரச்சனையாகவே இருக்கும் விருச்சகத்தை பொறுத்த வரைக்கும் இதுதான் நடந்துகிட்டு இருக்கு இன்னைய வரைக்கும் ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் மூலமாக நல்ல ஒரு மாற்றம் ஏற்படுதுங்க இது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அயன சயன போகஸ்தானத்தில் இருந்து உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குற செவ்வாய் பகவான் உங்களுக்கு வந்து சுகபோகமாக வாழ வைக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறார் இது ஒரு நல்ல மாற்றம் தாங்க ஏன்னா கஷ்டப்பட்டவங்களுக்கு வழிகளை சுமந்தவங்களுக்கு ஒரு ஆறுதல்னு பொழுது நாமளும் கொஞ்சம் நிம்மதியாக சந்தோஷமாக நிறைவாக இருக்கணுன்றது தாங்க நல்ல வாழ்க்கைக்கான ஒரு அர்த்தம் கஷ்டப்பட்டவங்க கஷ்டப்பட்டுகிட்டே இருக்கணுன்றது எந்த சாஸ்திர சம்பிரதாயத்திலையும் கிடையாது ஒரு சமயம் நமக்கான சில விளைவுகள் நடக்க தான் செய்யுது இருந்தாலும் அதையும் தாண்டி நாம் வந்து ஒரு வாழ்க்கையில் நல்லா வாழணும்னா அதே கிரகங்கள் நமக்கு பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும் அது போல தான் உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு இப்ப நல்ல ஒரு பலனை இருக்காருங்க எல்லா விதத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு இப்போ உங்களுக்கு சரியான அமைப்பு ஏற்படுது ஏன்னா ஏழரை சென்னையில் படாத பாடுபட்டாலும் அதுலேருந்து வெளியே வந்த உடனே மாறுதலை எதிர்பார்த்தீங்க நீங்கள் அதுலேருந்து எதாவது மாற்றம் வந்துச்சுன்னா நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு அமைப்புக்கு வந்துருவோன்ட்டு ஆனால் இன்றைய வரைக்கும் அதற்கான பலன்கள் சிலருக்கு கிடைக்காமலே அவஸ்தப்பட்டு இருக்கீங்க இருந்தாலும் இப்போ அந்த நேரமானது ஒரு ரொட்டேஷன் அப்படி மாறும்பொழுது எல்லா வகையிலும் வந்து இது நாள் வரையிலும் இருந்து வந்த சில சங்கடங்கள் தீர்வதற்கான காலம் இதுங்க குறிப்பாக சொல்லணும்னா ஒரு நிம்மதியை தேடி அலைந்தவர்களுக்கு நிம்மதியை தரக்கூடிய காலம் இது கொஞ்சம் மன அமைதி அடையும் சில பிரச்சனைகள் எளிமையாக அதுவே விலகி போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் சில விஷயங்கள் நமக்கான ஆதரவாக வந்து சேரும் அதை போல் இப்போ உங்களுக்கு செவ்வாய் பகவான் எல்லா விதத்திலும் மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுக்குறார் அதே போல் தொழில் செய்தவர்களுக்கு லாபம் இல்லாமல் நஷ்டம் அடைஞ்சவங்க தொழிலை விட்டவங்க வேலையை விட்டவங்களுக்கெல்லாம் கூட இப்போ மாறுதல் இருக்குதுங்க எல்லா விதத்திலும் இப்போ வந்து உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் பணிகளை ஏற்பாடு பண்ணி தராருங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு உரியது சொந்த தொழிலாக இருக்கலாம் இல்லை நீங்கள் எதிர்பார்த்தது வெளிநாடு வேலையாக இருந்தீங்கன்னா கூட அதெல்லாம் உங்களுக்கு சாதகமான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குது இல்லை நான் இங்கேயே ப்ரைவேட் கம்பெனியில் வேலை பார்க்க போகிறேன் இல்லை அரசாங்கத்துக்கு நான் வந்து எக்ஸாம் எழுதி நான் பாஸ் பண்ணிட்டு அரசாங்க தொழிலுக்கு போக போகிறேன்னு எல்லாம் சாதகமான ஒரு அமைப்பை உங்கள் ராசிநாதன் தராரு இது நாள் வரையிலும் பார்த்திங்கன்னா உங்கள் திறமைக்கு ஏற்ற எந்த வாய்ப்புகளும் கிடைக்காம இருந்துச்சு இல்லைங்களா ஆனால் இதை தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க உங்களுக்கான வாய்ப்பு முயற்சி பலன் கிடைக்கக்கூடிய மாறுதல்கள் இப்போ இருக்குது ஏன்னா இது நாள் வரைக்கும் கிடைக்கலன்னா என்னங்க இனிமே கிடைச்சா வேணாம் நான் சொல்ல போகிறோம் இப்போயும் கிடைத்தால் ஒரு மாறுதல் நமக்கு மன நிறைவை கொடுக்கும் இல்லையா அதுதான் இப்போ பார்த்தீங்கன்னா அதற்கான முயற்சிகளை முக்கியமாக தெளிவாக எடுக்கணும் எந்த விதத்திலும் குழப்பம் இல்லாமல் தெளிவான முன்னேற்றத்திற்கு முயற்சி எடுத்தீங்கன்னா உங்களுக்கான எல்லா வகையிலும் வழிவகை ஏற்பட்டு நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டுடுங்க அதே போல இந்த காலகட்டத்தை பார்க்கும் பொழுது உறவுகளால் ஓரளவுக்கு உங்களுக்கு மன அமைதி அடையும் நாள் வரைக்கும் அவங்களாலதான் நிறைய சச்சரவை அடைஞ்சு நிறைய பிரச்சனைகளை சந்தித்திருப்பீங்க உறவுகள்லாம் உங்களுக்கு சாதாரண பிரச்சனையாக கொடுத்துருக்க மாட்டாங்க எந்த விஷயத்துக்கெல்லாம் நம்ம வேணா நம்ம ஒதுங்கி போறோமோ அந்த விஷயத்துக்கெல்லாம் டார்ச்சர் அனுபவிச்சிருப்பீங்க ரொம்ப தொல்லை பண்ணியிருப்பாங்க சில அவமானங்களையும் சில வழிகளையும் சுமந்திருப்பீங்க அப்படிப்பட்ட உங்களுக்கு சில உறவுகளால் அளவுக்கு மனசுக்குள்ள இருந்து வந்த சங்கடங்கள் தீரும் மன அமைதி முதல்ல அமைதியா ஆணையினாலே அடுத்த கட்ட நகர்வு என்னன்னு உங்களுக்கு தெளிவா புரிய ஆரம்பிக்கும் அதே போல மகிழ்ச்சி தரக்கூடிய தருணமாவும் இருக்குது ஒரு சுப நிகழ்ச்சிக்கு செல்வது சுப அதை பற்றி பேசுறது சுப விஷயங்களை பற்றி பேசுவது அதை போல சூழ்நிலை இருக்குது சுப நிகழ்ச்சிக்குலாம் நிறைய போகக்கூடிய பாக்கியம் இருக்கு இல்லைனா உங்கள் வீட்லேயே உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய தருணங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையாகவும் இருக்குது எல்லா விதத்திலும் மாற்றங்கள் நல்லா இருக்குதுங்க திருமணம் நடக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அதே போல விருச்சகராசிக்காரர்களுக்கு திருமண யோகம் உண்டாகுது வீடு கட்டி நல்லபடியாக போகக்கூடிய சூழ்நிலை இருக்குது இப்போ கிரக பிரவேசம் பண்ணுறீங்கனாலும் அது ஒரு சுப நிகழ்ச்சி தானே அதெல்லாம் நடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது இல்லைங்க நான் ஏற்கனவே வீடு சொந்த வீட்டில் தான் இருக்கேன்றவங்களுக்கு அந்த வீட்டையே அழகாக ஆல்ட்ரேஷன் பண்ணி புதுமையாக மாத்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது அப்போ அதுக்கும் ஒரு விசேஷம் வைக்கதான் செய்வீங்க அந்த விசேஷங்களும் உங்களுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படுத்தும் எல்லா விதத்திலும் உறவுகள் உங்களுடன் வந்து சேர்வதற்கான காலகட்டம் இதுதாங்க அதே போல் உங்களுக்கு புதன் பகவானும் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால இப்போ லாபஸ்தானத்துக்கு வராரு அது உங்களுக்கு வியாபாரத்தில் பெரிய லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் மூலாதாரம் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நீங்கள் எதெல்லாம் நீங்கள் பொருளாதாரத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஏற்கனவே வச்சிருக்கீங்களோ அதெல்லாம் இப்போ லாபமாக இருக்கும் நாள் வரைக்கும் கொஞ்சம் நஷ்டமாக இருந்திருக்கலாம் வியாபாரம் ஓடாமல் இருந்திருக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் இப்போ பாத்தீங்கன்னா தொழில் முன்னேற்றம் நல்ல சிறப்பாக இருக்குங்க அதே போல் வேலை செய்யக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு தொழில் துறையில் முன்னேற்றம் இருக்குது அவங்களுக்கு மேல் அதிகாரிகளால் இருந்து வந்த தொல்லை சச்சரவு சண்டை அதெல்லாம் நீங்கிறதுக்கான காலம் இது நிதி லாபங்கள் நல்லாயிருக்கும் அதே போல் ப்ரமோஷன் கிடைக்கும் சம்பள உயர்வு கிடைக்கும் உங்களுக்கான உரிய பதவிகள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அதே இடம் மாறுதலும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க ஒரு ஒரு சிலவங்க வந்து சொந்தமாக வீடு இடம் இடமாறுதல் ஏற்படுத்திக்குவாங்க ஒரு சிலவங்க தொழிலில் இடமாற்றம் ஏதோ ஒரு இடமாற்றம் உங்களுக்கு உரியதாக இருக்குது இது நல்ல ஒரு சந்தோஷம் தரக்கூடிய இடமாற்றம் சும்மா வருத்தப்பட்டு போகக்கூடியதில்லை ரொம்ப நிம்மதியாக சந்தோஷமாக அதை ஏற்றுக்கக்கூடிய மனப்பக்குவத்தோடு இப்போ நீங்கள் கிளம்பக்கூடிய சூழ்நிலை இருக்குது நல்லா இருக்குது அதனால கொஞ்சம் நீங்கள் பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் ரொம்ப நிதானமாக இருக்கணும் கவுத்தன் எந்த முடிவும் எடுக்காதீங்க இப்போ பொருளாதார கைக்கு வந்தாலும் அதை பத்திரப்படுத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள் எதையாவது செய்ய போகிறேன் இது நாள் வரைக்கும் எதுவும் செய்யலை இப்போ எதாவது முயற்சி பண்ண போகிறேன்னு செஞ்சுட்டு அதில் இருக்க உடனடியாக உங்களுக்கு லாபம் கிடைக்குமானால் கிடைக்காது கொஞ்சம் காலதாமதம் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அதே போல் எந்த காரியம் எடுத்து செய்தாலும் அதில் வந்து ஒரு திட்டமிடல் இருக்கணும் முதல்ல அதுக்கான எல்லா வழி வகையும் செஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் காரியத்திலே இறங்கணும் நீங்கள் என்ன பண்ணுவீங்க இதெல்லாம் செய்ய போகிற அது செய்ய போகிறேன் எந்த வித ஆலோசனையும் இல்லாமல் திட்டமிடம் இல்லாமல் செய்யும் பொழுது அது நீங்கள் எதிர்பார்க்காத பெண் விளைவுகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் நீங்கள் நினச்சி பார்க்க அது அளவுக்கு சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும் ஏன்னா எல்லா இடத்துலையும் கிரகங்கள் சரியான அமைப்பில் இருந்தாலும் ஒரு சில கிரகங்கள் இன்னும் உங்களுக்கு நியாயமான கிரகங்களாக இல்லை சில பிரச்சனைகளை கொடுக்குது கொஞ்சம் பார்த்துக்கோங்க அதே அதே போல் இந்த காலகட்டத்தை பார்க்கும் பொழுது மன அமைதி வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் ஆன்மீகத்தின் மீது சிந்தனை வச்சிங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு தெளிவு கிடைக்குங்க அமைதியாகிடுவீங்க அந்த வேகமாக செயல்படுறீங்க இல்லையா உங்களை அறியாமல் செயல்படுறீங்க இல்லையா ஃபாஸ்ட்டாக அதெல்லாம் அடங்கணும்னா கொஞ்சம் இறைவன் மீது நம்பிக்கை வைத்து நிறைய சந்நிதானத்துக்கு போயிட்டு வாங்க பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு சிறப்புங்க அதே போல் உங்களுக்கு ஹனுமன் வழிபாடு இன்னும் சிறப்பை தருது கொஞ்சம் நிதானத்தை கொடுக்கும் அதே போல் எடுத்த காரியங்கள் எல்லாம் வெற்றி தருவதற்கான காலமாகவும் இருக்குது நாள் வரையிலும் கணவன் மனைவியிடையே கொஞ்சம் வாக்குவாதங்களோ பிரச்சனைகளோ இருந்தாலும் இப்போ புரிதல் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் சில நன்மைகளும் சவால்களும் சந்திக்க வேண்டிய சூழ்நிலையாக தான் இருக்குது ஒரு பக்கம் நன்மையாக இருந்தால் சில சமயங்களில் ஒரு சவால்களாகவும் ரெண்டும் சரி சமத்துக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க இதெல்லாம் அசால்ட்டாக நீங்கள் எல்லாத்தையும் சந்தித்துட்டு போயிட்டே இருப்பீங்க ஏன்னா எவ்வளோ பிரச்சனைகளை பார்த்தாச்சு வாழ்க்கையில் இனிமே பயப்படக்கூடாது அதுதான் பிரச்சனைன்னு வருதுன்னா பயப்படுறேன்னு சொன்னீங்கன்னா அது சரியாக இருக்காது ஏன்னா இது நாள் வரைக்கும் அவ்வளோ பிரச்சனையை சந்தித்தாச்சு அதுலேருந்து எப்படி வெளியே வரணுன்ற தெளிவு கிடைச்சிருக்கு அந்த பிரச்சனையை மனசில் வச்சுக்கிட்டே எல்லாத்தையும் பார்த்து பயப்படக்கூடாது இப்பயும் என்னால் எல்லாம் செய்ய முடியும் சரியான வழியை நான் அமைச்சிக்க முடியுங்கிற தெளிவோடு இருந்தீங்கன்னா எந்த விதத்திலும் விற்றத்தை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது ஏன்னா ரொம்ப தைரியசாலி நீங்கள் ரொம்ப தைரியமாக இருப்பீங்க யாராலையும் செய்ய முடியாத விஷயங்களை கூட உங்களால் எளிமையாக கூடிய அமைப்பு ஏற்பட்டுடும் இதெல்லாம் உங்களுக்கு இயல்பாக இறைவன் கொடுத்த வரன் கூட சொல்லலாம் ஒரு சிலவங்க ஒரு சில விஷயத்தை தொடர்றதுக்கே பயப்படுவாங்க நீங்கள் அதை அசால்ட்டாக செஞ்சு அதில் ஜெயிச்சும் வருவீங்க அப்படிப்பட்ட தைரியசாலிகள் தான் நீங்கள் இருந்தாலும் சில நேரங்களில் நாமளும் மனுஷந்தாண்ட மாதிரி மன சங்கடங்கள் இருக்கதா செய்யும் மன பாரமாகவே இருக்கும் ஏதாவது தப்பு நடந்துருமோன்ற ஒரு பதட்டம் இருக்கும் அதெல்லாம் சரியாகக்கூடிய காலம் தாங்க இது தைரியமாக இருங்க எல்லாத்தையும் பார்த்துக்கலாம் பொருளாதார வரவெல்லாம் நல்லாதாங்க இருக்குது தொழில் முயற்சி முயற்சியெல்லாம் பலனளிக்கக்கூடியதாக இருக்குது சனி பகவான் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்குறாரு நாள் வரைக்கும் சந்தித்து வந்த சவால்களுக்கெல்லாம் வெற்றி அளிப்பதாக இந்த காலம் இருக்குதுங்க ஏன்னா சனியும் முடிவடைஞ்சிருச்சு இதனால் இனி உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது பண இழப்புகள் இழந்த உங்களுக்கு இனி வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது ஏதோ ஒரு சூழ்நிலையை எல்லா விதத்திலும் உங்களுக்கு தேடி வந்துடும் அது வர வரைக்கும் தான் கொஞ்சம் கஷ்டம் பணம் வரது அப்படின்றது ரொம்ப கஷ்டம் தான் அதை வர வைக்கிறது கொஞ்சம் ஈஸி கிடையாது ஆனால் வர ஆரம்பிச்சிடுச்சுன்னா ஏதோ ஒரு வழிவகையில் எல்லா விதத்திலும் பண வரவு இருந்துக்கிட்டே இருக்கும் அதுதான் இப்போ பிரச்சகத்தை பொறுத்த வரையிலும் வர வச்சிருங்க கொஞ்சம் நீங்கள் தான் முயற்சி பண்ணி உங்களுக்கான க கைக்குள்ளே எல்லாத்தையும் பிரச்சனையை வச்சுக்கிட்டிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக மற்ற எல்லாமே சரியாகி உங்களுக்கு சரியான அமைப்பு ஏற்பட்டு பண விஷயங்களில் பொருளாதார ரீதியாக உயர்வு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் கடன்லாம் படிப்படியாக குறைஞ்சிரும் கடன்லாம் ஏற்கனவே நிறைய கடன் வச்சுட்டுருக்கிறேன்னு ரொம்ப வருத்தப்படுறவங்களும் விற்சகமாக தான் இருக்கும் ஏன்னா அதிகப்படியான கடன்லாம் ஆகிடுச்சி தான் உங்களுக்கு ஆனால் இப்போ எல்லாமே அதுவாக குறையக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் படிப்படியாக குறையும் சமுதாயத்தில் ஃபஸ்ட்டு உங்களுக்குரிய அந்தஸ்து கிடைக்கும் மதிக்காமல் போனவங்க கூட இப்போ மதித்து பேசக்கூடிய காலம் வந்துருச்சுங்க கவலைப்படாதீங்க எல்லாம் சரியாக கூடிய காலம்தான் என்ன கடவுளை மட்டும் நம்புங்க பொறுமையாக இருங்க கவனமாக இருங்க கவலைங்களெல்லாம் எதிர்த்து தள்ளிட்டு எதிர்மறை எண்ணங்களை விட்டுட்டு நேர்மறை எண்ணங்களுக்கு வாங்க எல்லாமே சரியாக இருக்கும் வருமானத்தை எப்படி செலவு பண்ணணும் எதை மாதிரி பண்ணணும்னு திட்டமிடல் இருந்தால் மட்டும் தான் ஜெயிக்க முடியும் அது யாராக இருந்தாலும் சரி அது விரிச்ச இன்னும் பொருத்தமாக இருக்கணும் ஏன்னா ஏற்கனவே நீங்கள் வந்து பல இடங்களில் பணத்தை வாரி இறைச்சிட்டு தான் இன்றைக்கி ஒன்றும் இல்லாமல் உட்காந்துருக்கவங்க நிறைய பேராக இருக்கும் எல்லாம் அவங்களுக்கு செய்கிற அவங்க கஷ்டப்படுறாங்க இவங்க கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு செலவு பண்ணிட்டு தான் இன்றைக்கி உங்கள் கையில் எதுவும் இல்லாமல் நிறைய பேர் வந்து இன்றைக்கி கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிற சூழ்நிலை அதனால் கூட வந்ததுதாங்க அதுவும் ஒரு காரணமாக தான் உங்கள் வாழ்க்கையை பிரச்சனையில் கொண்டுட்டு வந்திருக்கு அதனால் பணத்து விஷயத்தில் மட்டும் ரொம்ப ரொம்ப கவனம் வேணும் உறவுகளிடையே இப்பயும் கவனமாக தான் இருக்கணும் வந்து சேரக்கூடிய காலங்கிறதுனால உங்களுக்கு நடந்த பிரச்சனையை இந்த டைம் மறக்கக்கூடாது அதுதான் நான் சொல்லுவேன் மீதி நேரம்லாம் மறந்துடுங்கன்னு தான் சொல்லுவேன் ஆனா உறவுகள் வராங்கன்னும் பொழுது மட்டும் நாம எதையுமே மறக்கூடாது நாம பிரச்சனையில இருந்தோம் இருந்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிற கவனத்தோடு தான் இனிமேல் நீங்க உறவுகளுடன் பழகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்திக்கணும் இல்லைன்னா மறுபடியும் உங்களை அதே இடத்துல நிறுத்திட்டு அவங்கலாம் போய்கிட்டே இருந்துருவாங்க எல்லா மனுஷங்க தான் யாரும் தெய்வங்கள் கிடையாது நன்மை செய்ய போறவங்க கிடையாது மனுஷங்கனா இந்த மாதிரி குற்றங்கள் இருக்க தான் செய்யும் நாம தான் உஷாரா நம்மளை பாதுகாத்துக்கணும் கடன்லாம் வந்து இப்போ வாங்கலாமான்னு கேட்டு புதுசாக முயற்சி பண்ணுறேங்க கடன் வாங்கி நான் தொழில் அமைக்கலாமான்னு கேட்குறீங்க நிச்சயமாக அதை செஞ்சிடாதீங்க என்ன இருந்தாலும் இப்பொழுது இருக்கக்கூடிய கடன்களை குறைப்பதற்கு முயற்சி பண்ணுங்கள் கடனே இல்லைங்க நான் கவர்மெண்ட்ல ஏதாவது ட்ரை பண்ணலாமா அதுக்கு ஏதாவது ஒரு முயற்சி எடுத்தீங்கன்னா ஒரு அளவுக்கு உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும் இருந்தாலும் பல ஆண்டுகள் ஆகலாம் இப்போ வாங்கினீங்கன்னா உடனடியாக முடிச்சுட்டு வெளியே வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படாது கடனை முடிக்கக்கூடிய சூழ்நிலை இல்லை ஆனால் ஏற்கனவே இருக்கிற கடனை ஒன்றா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அதனால நிதானமாக செயல்பட்டால் இந்த காலமும் உங்களுக்கு அற்புதத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலம்தாங்க ராகுவும் கேதுவும் உங்களுக்கு சரியான அமைப்பில் இருக்காங்க ராகு பகவான் பொருளாதார ரீதியாக இருந்து வந்த தடைகளெல்லாம் நீக்கிறார் எங்கேயாவது இருந்து வர வேண்டிய எல்லாம் கரெக்டாக வந்துடும் முயற்சியெல்லாம் பலன் அளிக்கக்கூடியதாக இருக்கும் மனசுக்குள்ள ஒரு தைரியமும் கிடைக்கிது அதே போல் சில விஷயங்கள் நடக்கக்கூடியதாகவும் இருக்குங்க மனசுக்குள்ளே ஒரு ஆசையை கொடுப்பார் அது தேவையில்லாத ஆசைகளாக இருந்தால் நீங்கள் தான் மனக்கட்டுப்பாடை ஏற்படுத்திக்கணும் ஏன்னா கிரகம் அது வேலையை அது செய்யுது ஆனால் நம்ம வேலையை நம்ம செய்யணும் நீங்கள் ஏதாவது தேவையில்லாத தகாத சில வேலைகளை செய்யும் பொழுது குடும்பத்தில் பிரச்சனை ஏற்படும் அவமானம் வரும் சந்தேகப்படக்கூடிய சூழ்நிலையெல்லாம் ஏற்பட்டுடும் அதனால் இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கொஞ்சம் அமைதியாக இருக்கணும் சாதாரணமாக யாருக்கிட்டையாவது வழிக்கு கேட்டாங்கன்னு கூட அட்ரஸ் சொல்லிட்டிங்கன்னா கூட தப்பாக பேசக்கூடிய உலகத்தில் தான் நம்ம இருக்கிறோம் சில இடங்களில் நம்ம தவறுகளை தப்பாகவே பேசிடுவாங்க சாதாரண விஷயம் கூட தவறாகிடும் அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க வெளிப்படையாக இருங்க அவ்வளோதான் எந்தவித மறைவுக்கும் இடம் கொடுக்காதீங்க மறைமுகமாக இருக்காதிங்க வெளிப்படையாக இருங்க நான் என் அட்ரஸ் தான் சொன்னன்றதை நீங்கள் வெளியே சொல்லிடணும் நீங்கள் பாட்டு அங்கே பேசிட்டு நீங்கள் வரும் பொழுது நீங்கள் எதுவுமே சொல்லலைன்னா ஏதோ ஒரு தப்பு நடந்துட்ட மாதிரியே பேச இந்த உலகம் நமக்கு அது ஒரு கரும்புள்ளியாக போயிடும் அதெல்லாம் தடுத்துக்கிறது நல்லது ஏன்னா ராகு அப்படி தான் இருக்காரு அதே போல் பொருளாதாரம் நல்லா இருக்குது அதே அளவுக்கு செலவும் வைக்கிறார் ஏதோ ஒரு செலவு இருக்கிற மாதிரியான சூழ்நிலை ஏற்படுத்துவார் உடல் ரீதியான பிரச்சனை ஏதாவது இருக்குதுன்னா உடனடியாக பார்த்துக்கணும் ஏன்னா ஏற்கனவே நிறைய பிரச்சனைகள் மன அழுத்தத்தில் தான் இது நாள் வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கு விருச்சகம் அப்படி இருக்கும் பொழுது உடலுக்கு தேவையில்லாத சங்கடங்கள் வந்துகிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக மனசு அமைதியாகிட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அது முழுசாக முடிஞ்சிச்சுன்னா உடம்புக்கு எந்த பிரச்சனையும் இல்லை ஆனால் அதுக்குள்ளே ஏதாவது சின்ன சின்ன உடம்பு உபாதைகள் வந்துச்சுன்னா உடனடியாக மருத்துவரை வர பாருங்க அலட்சியப்படுத்தாதீங்க இது ரொம்ப முக்கியமான விஷயம் அதே போல பாத்தீங்கன்னா கேது பகவான் உங்களுக்கு ஆன்மீகத்தின் மீது ரொம்ப அதீத அன்பு வைக்கிற நம்பிக்கை வைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது நல்லது தான் தப்பு கிடையாது இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு நீங்க இறைவனை நம்பி தான் ரொம்ப நல்லது ஆன்மீகமா நீங்க இருக்கிறீங்கன்னு தெரிஞ்சதுன்னா அவ்வளவு சீக்கிரம் உங்க பேர்ல தப்பான வழிவகை ஏற்படுத்த மாட்டாங்க பழி போட மாட்டாங்க அதனால இப்ப ஆன்மீகத்தை கெட்டிமா பிடிச்சிக்கோங்க ஹனுமன் வழிபாடு உங்களுக்கு சிறப்பு பெருமாள் வழிபாடு மிக மிக சிறப்புங்க அதை விட துர்கைக்கு நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் வந்து மூணு நாலரை போயிட்டு தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க கூடிய விரைவில் அனைத்து காரியங்களும் வெற்றிதாங்க இதெல்லாம் உங்களுக்கு நடந்துக்கிட்டே நல்லதாகவே மாறக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும் எல்லாமே நேர்மறை எண்ணங்களை ஏற் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இந்த ஆண் விருச்சிகரங்க ராசிக்காரர்களாக இருக்கக்கூடியவர்கள் என்னால் முடியல கோவிலுக்கு போகலை அப்படின்னு சொல்கிறவங்க அவங்களுடைய தாய் இல்லை மனைவி அவங்க மூலமா போயிட்டு உங்கள் பேரை சொல்லி ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு வந்தாலே போதுங்க உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் தீந்துரும் இதெல்லாம் எளிய பரிகாரங்க வாழ்க்கையில் இதெல்லாம் சின்ன சின்னதாக செஞ்சுட்டு போனாலே நம்ம நல்லா இருக்கலாம் சந்தோஷமா இருக்கலாம் இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு அற்புதமாக தான் இருக்குது நீங்கள் அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்கன்னா எல்லா மாற்றமும் ஏற்படும் இறைவன் மீது நம்பிக்கை வைங்க எல்லா விதத்திலும் உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்பட்டுடுங்க